அண்மை செய்தி, சென்னை நீலாங்கரை ஆய்வாளர் சீமான் வீட்டுக்கு சென்றது ஏன் என்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வளசரவாக்கம் போலீசார் சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டிவிட்டு சென்ற நிலையில் நீலாங்கரை போலீசார் அங்கு வந்தனர். இந்த நிலையில் சீமான் வீட்டில் நடந்தது என்னவென்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். நாம் தமிழர் தலைமை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் அடுத்த சில நாட்களில் விஜயலட்சுமி அந்த புகாரை திரும்ப பெற்றார். மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நடிகை விஜயலட்சுமி திருமணம் செய்து கொள்வதாக கூறி சீமான் தன்னை ஏமாற்றியதாகவும் ஆறு முறை கல கருக்கலை கலைப்பு செய்ததாகவும் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் பன்னிரண்டு வாரங்களில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் இந்த வழக்கில் இரண்டு அதாவது இன்று விசாரணைக்கு ஆஜராக சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. சீமான் தரப்பில் அவரது வழக்கறிஞர் நான்கு வார கால அவகாசம் கோரியிருந்தனர். இதனிடையே பாலவாக்கத்தில் உள்ள சீமான் இல்லத்துக்கு சென்ற வளசரவாக்கம் போலீசார் சீமான் வீட்டில் நாளை காலை பதினோரு மணிக்கு விசாரணைக்கு ஆஜராகும்படி சம்மன் ஒட்டினர். அப்போது அங்கிருந்த அவரது அவரது வீடு வீட்டு வேலைக்காரர் வீடு வேலைக்காரர் மற்றும் அந்த சம்மனை கிழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சீமான் வீட்டுக்குள் செல்ல முயன்ற காவல்துறையினர் அங்கிருந்து காவலாளி அமல்ராஜ் என்பவர் தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது காவலர்களை அமல்ராஜ் தாக்கியதாகவும் அவரிடமிருந்து துப்பாக்கியை போலீசார் கேட்டதாகவும் அதற்கு மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த அங்கு நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அங்கு சென்றிருக்கிறார். காவல் ஆய்வாளர் சென்ற போது அதற்குண்டான தனது விளக்கத்தை தெரிவித்திருக்கின்றார். அவரது அதாவது ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் வீட்டிற்கு செல்ல முயன்ற போது காவலாளி தடுக்க காவலாளி கைது செய்தனர். அவர் துப்பாக்கி கைத்திருந்ததாகவும் துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் நீலாங்கரை போலீசார் அங்கு எதற்கு நான் சென்றதா எதற்கு என்பது குறித்த ஒரு முழுமையான விளக்கத்தை தாம் அளித்ததாகவும் தெரிவித்திருந்தார். வளசரவாக்கம் போலீசார் ஒட்டிய சம்மனை சீமான் ஆதரவாளர்கள் கிழித்து விட்டதாகவும் வளசரவாக்கம் போலீசார் புகார் அளி அதன் புகார் அளித்ததாகவும் அதன் அடிப்படையில் தான் தாம் போனதாக பிரவீன் ராஜேஷ் தெரிவித்திருந்தார் தெரிவித்தார். சட்ட ஆவணத்தை ஊடகங்கள் முன்னிலையில் கிழித்தது தொடர்பாக விசாரிக்க சென்ற போது ஆய்வாளரை தடுத்து நிறுத்தியதாகவும் காவலாளியிடம் துப்பாக்கி இருப்பதாக கூறியதன் பேரில் அவரிடமிருந்து அந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்வதற்காகவும் தாம் சென்றதாக ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அந்த இருவரையும் தற்போது விசாரணை செய்து வருவதாகவும் தற்போது நீலாங்கரை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.